அது கரெக்டு. நீங்கள் அண்ணா அதை நம்ம சொல்ல முடி சொல்லலாம். நீங்கள் சமூக சிக்கலை தெரிந்தவர்கள், இப்போ திருமாவளவன் மாதிரி ஆட்கள், சரி எனக்கு தெரியாதான்னு இன்னொரு கட்சிக்காரன் கேட்பான். அதான் அதுதான் பிரச்சனையே.
பேசும்போது யாருக்கும் வந்து பெரிய அறிவுலாம் இல்லைன்ற மாதிரி சொன்னீங்க. பேரறிஞர் அண்ணாலாம் பெரிய அறிவு வந்து
இல்லை இல்லை, நீங்கள் இன்னைக்கு வர்றவங்களை சொல்கிறேன். அப்போ இன்னைக்கு வர்றவங்க அறிவாளிகளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்ன
ஸ்டேட்ல இருந்து தமிழ்நாட்டை வந்து நம்ம க தனியாக தான் காட்டணும். தமிழ்நாட்டில் அறிவாளிகள்
இல்லை இல்லை, நான் பொது நான் பொதுவாக சொல்கிறேன் பாவலன். நான் என்ன சொல்கிறேன்னாங்க, யார் அறிவாளி என்பதை மக்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். அவர்களுடைய கொள்கையை பொறுத்து எந்த அறிவாளிக்கு வாக்களிப்பது என்பதை மக்கள் தீர்மானிக்கிறார்கள். அந்த அறிவாளிகளோடு கூட்டு வைத்துக் கொள்கிறார்கள், வென்று எடுக்கிறார்கள். இதுதானே நடந்துட்டுருக்கு. மற்றபடி அறிவை வந்து அளப்பதற்கு அளவுகோல் என்ன சொல்லுங்கள்? நீங்கள் ஒரு அளவுகோல் வச்சுருப்பீங்க, கணித ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சுருக்காரு, தமிழ் ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சுருப்பார், கிராம கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் எப்படி எழுதுறதுன்னு ஆங்கில ஆசிரியர் ஒரு அளவுகோல் வச்சுருப்பார். ஸோ அரசியலுக்கென்ற அளவுகோல் நமக்கு என்ன கிடைக்குது, இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நமக்கு நல்லது நடக்குதா அப்படிங்கிறத முடிவு செய்கிறது யார்? அந்த இடத்துல ஆசிரியர்கள் வந்து வாக்காளர்கள் தான். அப்போ இவங்க மாணவர்கள் ஆயிடுவாங்க, இவங்க ஆசிரியர்கள் மாணவர்கள் ஆயிடுவாங்க, வாக்களிக்கிறவங்க தான் ஆசிரியர். இப்போ ஓட்டு யார் போடுறாங்களோ அவன் தானே எஜமானன், அவன் தானே முதலாளி. ஆனால் ஓட்டு வாக்கு அளித்த கடைசியில் யாருக்கு வாக்களித்துமோ அவர் வந்து முதலாளியாகிறார், வெற்றி பெற்றவர் முதலாளியாகிறார். அது வெற்றி தோல்விதான் வந்து அரசியலில் அறிவாளிகளை அறிவாளிகள் இல்லாதவர்களையோ அடையாளம் காட்டுவது இந்த விரல் தான், அந்த வாக்கு தான். அதுதான் உண்மை. அது அது நான் வந்து மற்றவங்களை யாரையும் குறை சொல்லல. நீங்கள் தயவு
சினிமா சில பேருக்கு வந்து உழைக்காமலே வாய்ப்பு கொடுக்கறதில்ல.
அது அவன் அதிர்ஷ்டம், அது அதிர்ஷ்டம்னே.
அதை அதை நம்ம அங்கீகரிக்க முடியாது. அதை நம்ம
உழை உழைக்காம யாருமே சினிமாவில் ஜெயிச்சது கிடையாது. எப்படி இப்போ இவர் டைரக்ட் பண்ணாமல் நீங்கள் நீங்கள் வந்து இவர்
இல்லை சினிமாலேருந்து ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புனீங்க. சினிமாலேருந்து வரலாம், ஆனால் ஒரு பத்து வருஷம்னாலும் அவங்க களத்துல இருந்து வேலை செய்யணும், மக்களுக்காக வேலை செய்யணும்.
வரலாமே, அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அதை அது இவங்க புரிஞ்சுக்குவாங்கல்ல. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள்
இல்லை, சினிமா மட்டுமே தகுதியா நம்ம நிர்ணயிக்க முடியாது.
ஆனால் அரசியல் பேசுகிறோன்னா இது சினிமா ஃபங்க்ஷனு, சினிமா பற்றி பேசுவோம் ப்ளீஸ்.
இல்லை, நான் நான் என்ன சொல்ல வர்றேன்னா நான் என்ன சொல்ல வரலன்னா அரசியல் யாருக்கு வேணுமென்னாலும் அரசியலில் வரலாம்னு சொல்கிறேன். சினிமாக்காரங்களுக்கு வரக்கூடாதுன்றது சொல்கிறதுக்கு யாருக்குமே எந்த இதுவும் கிடையாது என்பதை நான் இங்கே தெரிவி நான் என்னுடைய நான் ஒரு சினிமாக்காரன்றதுக்காக கூட சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். நாளைக்கு கூட நானும் கூட ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், சொல்ல முடியாது. ம் உரிமை இருக்குல்ல. ஆக ஆனால் நான் யாரையும் புண்படுத்துறதுக்காக சொல்ல பாவலன். பாவலன் மிக அழகாக பேசினார்.